வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஹர்த்தால் செய்வதற்காக தமிழ் வடக்கு கிழக்கு மக்களை அழைத்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த ஹர்த்தால் உண்மையாக இந்தியா நிலையில தமிழ் மக்களுக்கு, வடக்கு கிழக்கை சார்ந்த தமிழ் மக்களுக்கு தேவையானதா அல்லது தமிழ் மக்களின் தேவைகள் வேறு வகையானதா என்றதை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். என்னுடைய இந்த காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி காணொலிக்குள் செல்லலாம் வாருங்கள். முல்லைத்தீவிலே முத்தையன்கட்டு என்ற இடத்திலே இராணுவ முகாமை அகற்றும் சமயத்தில் இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதத்திலே ஒரு தமிழ் இளைஞர், அந்த பகுதியைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம். அது தொடர்பாக நான் என்னுடைய காணொலியிலும் கொண்டு வந்திருந்தேன். அது சம்பந்தமான விசாரணைகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்றது. அதனோடு தொடர்புடைய 3 இராணுவத்தினர் சிறை வைக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதோடு தொடர்புடையவர்கள் என்று 6 பேர் முதல் கைது செய்யப்பட்டார்கள். அதிலே 3 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். அரசாங்கம் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த நிலையிலே அரசாங்கத்துடன் இது தொடர்பாக, இந்த சம்பவம் தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்தார்கள், என்ன நடவடிக்கைகள் சரியாக எடுக்கப்படுகின்றதா என்பது தொடர்பாக அரசாங்கத்துடன் எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடத்தாமல் இந்த மாதிரியான ஒரு ஹர்த்தாலுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது வருத்தத்திற்குரியது. இது ஒரு அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால், இப்போ அரசாங்கம் அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அல்லது இந்த விசாரணைகளிலே ஏதாவது ஒரு பாராபட்சத்தை காட்டியிருந்தால் இந்த நடவடிக்கையை நாங்கள் ஹர்த்தாலுக்கான அழைப்பை நாங்கள் வரவேற்கலாம். ஆனால் அரசாங்கம் சரியான நடவடிக்கைகள் எடுத்து செல்லும் போது அது முறையாக எடுத்து செல்கின்றதா அந்த நடவடிக்கைகளை என்று கண்காணிப்பதற்கான ஒரு மெக்கானிசத்தை உருவாக்குவதை தவிர்த்து இவர்கள் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுவதன் நோக்கம் என்னென்று தெரியவில்லை. ஏனென்றால் அங்கே ஒரு கொலை நடந்து விட்டது, அது வேறு விடயம். அது நடப்பதற்கு முதலாலேயே கிளிநொச்சியில் ஒரு இராணுவ முகாம் அகற்றப்பட்டு விட்டது. இது இன்னொரு முகாம் முல்லைத்தீவில் அகற்றப்படுகின்றது அரசாங்கத்தாலே. அப்பொழுது இவர்கள் ஹர்த்தால் செய்வதன் நோக்கம் என்னென்று தெரியவில்லை. கொலைக்கு ஆட்சேபனை தெரிவிப்பதில் ஹர்த்தால் செய்யலாம், அது ஹர்த்தால் செய்கின்றார்கள் என்று தெரியவில்லை. ஒரு சில இராணுவத்தினர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அதற்காக அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் ஹர்த்தால் செய்து இராணுவ முகாமை அகற்றுங்கள் என்று ஹர்த்தால் செய்து பிரயோஜனம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அரசாங்கம் அந்த படிப்படியாக தேவையற்ற இராணுவ முகாம்களை அகற்றி கொண்டுதான் இருக்கின்றது. அப்போ அதுக்குரிய கிரெடிட்டை இந்த தமிழரசு கட்சி பெறுவதற்காக செய்கின்றதா அல்லது மாகாண சபைக்கான ஒரு முஸ்தீபை அல்லது மாகாண சபைக்கான போட்டி போடுவதற்கான தங்களை ஆயத்தப்படுத்தும் நிலையை அல்லது அதற்கு ஆன நாற்காலியை கைப்பற்றுவதற்கான முன்னடவடிக்கையாக இதை இந்த தமிழரசு கட்சி செய்கின்றதா என்பது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. தமிழர்களுக்குரிய காணி விடுவிப்பு தொடர்பாக மக்கள், தமிழ் மக்கள் வந்து தங்களுக்குரிய காணி விடுவிப்பு தொடர்பாக வேண்டுகோள்களை விடுக்கும்போது அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத தமிழரசு கட்சி இருந்தா போல இந்த ஒரு சம்பவத்துக்காக அவர்கள் ஒரு ஹர்த்தாலைக்கு அழைப்பு விடுத்திருப்பது ஒரு சந்தேகத்துக்கிடமானது. தன் நல்லாட்சி காலத்திலேயே பல இடங்களை விடுவித்திருக்கலாம், ஆனால் அதெல்லாம் செய்யப்படவில்லை. அதை அப்போ நல்லாட்சி அரசாங்கத்துக்கு தமிழரசு கட்சி ஆதரவாக செயற்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்தது. அந்த காலத்தில் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வுகளை கொண்டு வந்திருக்கலாம், பல விடயங்களை இந்த கட்சி செய்திருக்கலாம். ஆனால் அதை விடுத்து இன்று வரலாற்றிலேயே முதல் தடவையாக ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவின் என்பிபி அரசாங்கம், அது ஜேவிபியின் ஒரு வடிவந்தான் என்பிபி அரசாங்கம். அப்பொழுது இவர்களுக்கு பல லிமிட்டேஷன்ஸ் இருக்கு. ஏனென்று சொன்னால் இது முதல் தடவையாக அவர்கள் அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றார்கள். வரலாறு சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் தடவையாக இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முதல் இந்த நாட்டை ஆட்சி செய்த இரண்டு பெருங்கட்சிகளும் மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டது. ஏன் மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டது? அவர்கள் பலவிதமான கொள்ளைகளிலும் முறையற்ற நடைமுறைகள், மிஸ்மேனேஜ்மெண்ட், எக்கனாமியை மிஸ்மேனேஜ்மெண்ட் செய்தது, இது மற்ற லஞ்சம், ஊழல், இது தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் சார்பாகத்தான் மக்களால் இந்த கட்சிகள் தோற்கடிக்கப்பட்டு புதிய ஒரு கட்சியை, அதாவது என்பிபி அரசாங்கத்தை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தை மக்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் 72 வருடமும் இந்த சுதந்திரம் பெற்றதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டை ஆட்சி செய்த இரண்டு பெரும் கட்சிகள். அப்பொழுது இந்த இரண்டு பெரும் கட்சிகளுக்காக வேலை செய்து பழக்கப்பட்ட அரச ஊழியர்கள் தான் இன்றைக்கும் ஆட்சியிலே உயர் பதவிகளில் இருக்கின்றார்கள். அப்பொழுது இந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்களால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற நிகழ்ச்சி திட்டங்கள் அல்லது கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் பல கால தாமதங்கள் ஏற்படும், சில பின்னடைவுகளும் கூட ஏற்படும். ஏனென்று சொன்னால் இந்த அதிகாரிகளை வைத்து இந்த அரசியல் கட்சிகள் இவர்களுடைய முன்னேற்றத்தை தாமதப்படுத்த அல்லது தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். இதுதான் அதான் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் ஆகஸ்ட் 7ஆம் தேதியோ 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ஒரு உரையில தெரிவித்திருந்தார். தங்களை கவிழ்ப்பதற்கான சூழ்ச்சிகளை இந்த அரசியல் கட்சிகள் மேற்கொள்வதாக. அப்பொழுது எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் அதை தெரிவித்திருக்க மாட்டார். நிச்சயமாக அவருக்கு அது தொடர்பான தகவல்களை புலனாய்வுத்துறையினரோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் அவர் பெற்றிருப்பார். அப்ப அதன் அடிப்படையில் தான் அதை தெரிவிக்கின்றார். அது தொடர்பான தகவல்களை வேறொரு காணொலியிலே தெரிவிக்கின்றேன். அந்த பின்புலத்தில் தான் இந்த என்பிபி அரசாங்கம் மிகவும் 100% சரியாக செய்வதெல்லாம் சரி என்று நாங்கள் சொல்லவில்லை. 80%, 75%, 80% என்பி அரசாங்கம் செய்யும் நடவடிக்கைகள் முறையானது சரியான முறையிலே போகின்றார்கள். ஊழல்களை நிறுத்தியிருக்கின்றார்கள். நாட்டின் முன்னேற்றத்தை ஊழல்கள் முதலாவது நாட்டின் பொருளாதாரம் முன்னேற வேண்டும் என்றால் முதலாவது ஊழல் லஞ்சம் என்பன ஒழிக்கப்பட வேண்டும். ஒழிக்கப்பட்ட பிறகுதான் நாட்டின் முன்னேற்றம் தொடர்பாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அது என்னன்னு சொன்னால் ஊழல் லஞ்சம் ஒழிக்கப்பட்டால் தான் வேறு நாடுகள் எங்களுடைய நாட்டில் வந்து முதலீடுகளை செய்ய முன்வரும். அப்ப முதல் கட்ட நடவடிக்கை வந்து ஊழல் லஞ்சம் ஒழிப்பதாகத்தான் இருக்க வேண்டும். அதைத்தான் இந்திய அரச அதிபர் செய்து கொண்டிருக்கின்றார். அப்போது அவருடைய முயற்சிகளை பின்னால் இழுப்பதற்காக சில அரசியல் கட்சிகளோ இல்லை சில அரச ஊழியர்களோ செயற்படலாம். அதற்காக இந்த கட்சிகள் வந்து எங்களுடைய தமிழ் கட்சிகளோ மற்ற கட்சிகள் வந்து ஹர்த்தால் அது இது என்று உடனே புறப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் இப்போ முதலாவது சுமந்திரன் அவர்கள் ஹர்த்தாலுக்கு வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி தமிழரசு கட்சி ஹர்த்தால் அனுஷ்டிப்பதற்காக அழைப்பு விடுத்திருந்தது. அப்பொழுது மத்திய குழுவில் கூடி ஒரு முடிவெடுக்கப்பட்டிருந்தால் இந்த ஹர்த்தால் தொடர்பாக அப்படி அவர்களுடனே மற்ற இன்னொரு டேட்டை தெரிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா 4-5 பேரோட கூடி ஆராயும் போது அந்த குறிப்பிட்ட நாள் வந்து பொருத்தமா இல்லையான்றதை அந்த கூடியிருந்து ஆராயும் போது தெரிய வரும். இது நான் நினைக்கிறேன் இது ஒருவர் அல்லது இருவர் சேர்ந்து எடுத்த முடிவாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அதால தான் முதல் 15ஆம் தேதி ஹர்த்தாலை செய்வோம் என்று விட்டு இப்போ 18ஆம் தேதியாக மாற்றியிருக்கின்றார்கள். ஏனென்றால் 15ஆம் தேதி வந்து மடு தேவாலயத்துக்கான திருவிழாக்கள் ஆரம்பமாவதால் இப்பொழுது பின்னோக்கி நகர்த்தி இருக்கின்றார்கள் 18ஆம் தேதிக்கு. அப்போ இதுல இருந்தே தெரிய வருகிறது இது அரசியல் நோக்கத்திற்காக செய்யப்படுகின்ற ஒரு ஹர்த்தால். இப்பொழுது மக்கள் ஹர்த்தால் செய்வதற்கு விரும்ப மாட்டார்கள். மக்களுக்கு இன்று பொருளாதார பிரச்சனைகள் பல இருக்கின்றது. அவர்கள் அதை நோக்கி இப்போ ஹர்த்தால் செய்தால் அதால் வடக்கு கிழக்கு தமிழர்களின் பொருளாதாரம் ஒரு நாள் பொருளாதாரம் இழக்கப்படுகின்றது. அப்போ அதால் நஷ்டமடைய போகிறது வடக்கு கிழக்கு தமிழர்கள். அதை புரிந்து கொள்ளவில்லை இந்த அரசியல்வாதிகள். எடுத்ததுக்கெல்லாம் ஹர்த்தால் செய்து பிரயோஜனம் இல்லை. முதலாவது பேச்சுவார்த்தை செய்ய வேண்டும், பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது சாத்தியப்படாத பட்சத்தில் தான் நீங்கள் மற்ற நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டும். எடுத்தோனே அந்த நடவடிக்கை செல்வது என்பது அரசியல் ஒரு அரசியல் நிகழ்ச்சி திட்டம் என்றுதான் நான் சொல்வேன். இப்பொழுது நாங்கள் பொதுவாக இப்பொழுது இவர்கள் ஹர்த்தால் செய்தோ இல்லாட்டில் என்ன விதமான விடயங்களை செய்தாலும் தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ இன்று ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சூழ்ச்சி முறையில் சூழ்ச்சி செய்து கவிழ்க்க முற்படக்கூடாது. அவர்கள் பிழைகள் செய்திருந்தால் அதை சுட்டிக்காட்டி அது தொடர்பாக தகவல்களை தெரிவித்து அவர்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் ஒழிய அவர்களை கவிழ்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. ஏனென்று சொன்னால் முதலாவது இன்றைய ஜனாதிபதிக்கு மாற்று ஆப்ஷன் என்னன்றதை சிந்திக்க வேண்டும். இன்றைய ஜனாதிபதிக்கு மாற்று ஆப்ஷனாக எந்த ஒரு அரசாங்கமும் இல்லை. ஏனென்றால் எல்லோரும் ஊழல்வாதிகளாக மக்களால் நிராகரிக்கப்பட்டு விட்டார்கள். இப்போது அரசாங்கம் சரியான முறையில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இவர்கள் அரசாங்கத்துக்கு தலையடி கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து. அத்துடன் இன்று எல்லோருக்கும் உள்ளது என்னன்னு சொன்னால், அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையிலான ஒரு போராட்டமாகத்தான் நான் இதை கருதுகிறேன். தர்ம வழியில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் இன்றைய அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த அதர்மத்தின் வழியில் சென்றவர்கள் எல்லோருமே இன்று மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது இன்று தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான ஒரு பல பரீட்சையாகத்தான் இன்றைய நிலை காணப்படுவதைத்தான் நான் அவதானிக்கின்றேன். அதனால் நாங்கள் தர்மத்தை ஆதரிக்க வேண்டுமே ஒழிய அதர்மத்துக்கு பின்னாலே இருந்து அதர்மத்தோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டு தர்மத்துக்கு எதிராக அரசியல் சதி வேலைகளில் ஈடுபடுவதை எல்லோரும் தவிர்க்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இன்று இலங்கையினுடைய பொருளாதாரம் பின்னடைவில் இருக்கின்றது. இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல ரிகவர் ஆகிக்கொண்டிருக்கின்றது. அப்போ இதுக்குள்ளே நாங்கள் அரசியல் பேசி அரசியல் கட்சி இப்போ அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சிகளை செய்தால் அது நாட்டைத்தான் பாதிக்கும். அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய ஜனாதிபதி, இன்றைய அரசாங்கம் தன்னுடைய அரசாட்சிக்கு வந்து இன்னும் ஒரு வருடம் முடியவில்லை. அதற்குள்ளே எல்லோரும் அது செய்யவில்லை, இது செய்யவில்லை, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை, மற்றது கணக்க பிரச்சனைகளை கொண்டு வர, பொருளாதார முன்னேற்றம் இல்லை என்று பல விஷயங்களை கொண்டு வர. இப்போதைய அரசாங்கம் மெல்ல மெல்லமாக படிப்படியான முறையில் தான் தங்களுடைய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் அங்கே லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. ஏற்கனவே இருந்த உயர் பதவியில் இருக்கின்றவர்கள் இந்த 72 வருடமாக இருந்த இரண்டு கட்சிகளினுடைய வேலை செய்தவர்கள். அப்போ மெல்ல மெல்லமாகத்தான் முன்னேற முடியும். அதைத்தான் எங்கள் இப்போது என்பிபி அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3க்கும் 5 ஆண்டுக்கும் இடையில் அவர்களுடைய ஆட்சியை ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். வந்து ஒரு வருடம் முடிகிறதுக்கு முதலே பொருளாதார வளர்ச்சியிலே அது இல்லைன்னு சொல்லலாம். ஏனென்றால் 2-3 வருடம் ஆகும் இவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி அதிலிருந்து இந்த விளைவுகளையும் பெறுபவர்களையும் பெற்றுக்கொள்வதற்கு. இன்றைக்கு நான் ஒரு பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமான ஒரு கொள்கையை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே நான் அதன் பெறுபவர்களை பெற முடியாது. அப்போ இது படித்தவர்களுக்கு மிகவும் விளங்கும். எங்களுடைய தமிழ் மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை வெளிநாட்டு அரசாங்கங்கள் அல்லது தூதரகங்களுக்கு சென்று முறையிடுவதை விட எங்களுடைய தற்போதைய அரசாங்கத்தோடு பேசி ஒரு முடிவுக்கு வாரது, ஒரு பிரச்சனையை முடிவு காண்பதுதான் சிறந்ததாக நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும், இந்த வெளிநாட்டு அரசாங்கங்கள் இந்த எங்களுடைய தமிழ் கட்சிகளிடமிருந்து தங்களுக்கான ஆதரவுகளையும் தமிழ் கட்சிகளுடைய இடமிருந்து தமிழ் மக்களுடைய என்ன இப்போதைய பிரச்சனை என்று அறிந்து அந்த பிரச்சனைகளை அரசாங்கத்துடன் பேசுவத மாதிரி பேசி தங்களுக்கு தேவையான, தங்களுடைய நாடுகளுக்கு தேவையானவற்றை இந்த வெளிநாடுகள் பெற்றுக்கொள்கின்றன. பெற்றுக்கொண்ட பின்னர் தமிழர் தொடர்பான பிரச்சனைகளை அவர்கள் பின்தள்ளி விடுவார்கள். அந்த விடயங்களை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர்களுக்கு இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் தேவைப்படுவார்கள். அதுக்கு பின்னர் நாங்கள் செய்வோம் செய்வோம் பார்ப்போம் என்று சொல்லி அவர்களை மெல்லமாக சமாதானப்படுத்தி கொண்டு தங்களுடைய தேவைகளை எப்படி இந்த நாட்டில் பூர்த்தி செய்யலாமோ என்ற அந்த தேவைகளை தான் இந்த வெளிநாட்டு அரசாங்கங்கள் பூர்த்தி செய்யப்படுவது. அவர்களிடமிருந்து சில வரப்பிரசாதங்களை இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பங்களுக்கும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான ஒரு விமோசனமும் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை இந்த வெளிநாடுகளுக்கு சொல்லி அதன் அவர்கள் மூலம் இலங்கை அரசாங்கம் ஒரு தீர்வை தரும் என்று நம்பினால் அது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். ஆகவே இன்றைய அரசாங்கத்தோடு என்ன தமிழர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசி அதற்கான தீர்வுகளை பெறும் பொறிமுறைகளை தமிழ் அரசியல் கட்சிகள் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆட்சியிலே இன்று மாற்றம் ஏற்பட்டிருந்தாலும் அரசாங்க அதிகாரிகளின் மட்டத்திலே பெரிய மாற்றங்கள் ஒன்றும் ஏற்பட்டதாக காண கிடைக்கவில்லை. நான் சொன்ன அதே காரணங்கள் தான் அதற்கான காரணம். ஏனென்றால் வரலாற்றின் முதல் தடவையாக இந்த அரசாங்கம் வந்திருக்கின்றது. ஊழல் மற்றும் லஞ்சத்திலே ஊறி போயிருக்கின்ற இந்த எங்களுடைய நாட்டை சரியான பாதைக்கு இட்டு செல்வதற்கு கிட்டத்தட்ட 5க்கும் 10க்கும் இடையிலான வருடங்கள் எடுக்கும். உடனடியாக இந்த அரச துறையை, ஊழல் நிறைந்த அரச துறையை நாங்கள் நிமிர்த்தி வைக்க முடியாது. என்று அரசியல்வாதிகளும் ஊழல்வாதிகளாக இருந்தபடியால் அந்த அரசு அதிகாரிகளும் அந்த ஊழல்வாதிகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அப்பொழுது அவர்களை திரும்ப நல்ல வழிக்கு கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட திருத்தி எடுப்பதற்கு கிட்டத்தட்ட 5க்கும் 10க்கும் இடையிலான வருடங்கள் எடுக்கும், முழுதாக கிளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துறை. ஏனென்றால் நானே ஒரு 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 அனுபவத்தை பெற்றேன். இந்த அரசாங்கம் வந்தும் நேர்மையாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நான் பாதுகாப்பு பிரிவு ஒன்றிடம் ஒரு முறைப்பாட்டை செய்திருந்தேன். அவர்கள் தங்கள் பிரிவில் இந்த முறைப்பாட்டை விசாரணை செய்ய முடியாது, ஆகவே இன்னொரு பிரிவுக்கு தாங்கள் அது தொடர்பான முறைப்பாட்டை அனுப்பியிருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அது குறிப்பிட்ட காலம் பொறுத்த பிறகு நான் அந்த மற்ற பிரிவு என்னை யாரு கூப்பிடவில்லை என்று அந்த முறைப்பாடு தெரிவித்த பிரிவுக்கு தெரிவித்த பிறகு அவர்கள் சொன்னார்கள், இந்த இந்த நாள் நாங்கள் அனுப்பிவிட்டோம், அவர்கள் உங்களை கூப்பிடாவிட்டால் நீங்கள் அவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். அதே மாதிரி நான் தொடர்புகளை ஏற்படுத்துகின்றேன். அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், சரி நீங்கள் புதிதாக ஒரு முறைப்பாட்டை செய்யுங்கள் உங்களுடைய பிரிவிடம் என்று. அதே மாதிரி நான் புதிதாக முறைப்பாடை செய்கின்றேன். அதே மாதிரி ஜூலையிலே முதல் பகுதியிலே என்னை அழைக்கின்றார்கள். முழுமையான தகவல்களை நான் இந்த காணொலியில் சொல்லவில்லை. அது என்னென்னு சொன்னால் அது விசாரணைகளை பாதிக்கும். ஆனால் அவர்கள் என்னை அழைத்த போது நான் சென்றபோது என்னை அந்த குறிப்பிட்ட நான் செய்த முறைப்பாட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை அகற்றும்படி, முறைப்பாட்டிலிருந்து அகற்றும்படி நான் நிர்பந்திக்கப்பட்டேன், பயமுறுத்தவும் பட்டேன். ஆனால் நான் அதுக்கு உடன்படவில்லை. எனக்கு பிரச்சனை வருமென்றால் நான் சொன்னேன், எனக்கு பிரச்சனை வந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ சரி ஓகே இருக்கிற மாதிரி கூடு வந்துட்டு என்னிட்ட இருந்து சில தகவல்களை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் என்னை கையாண்ட விதம் கிட்டத்தட்ட முறைப்பாட்டாளர் ஒருவரை கையாளும் விதமாக நான் காணவில்லை. அதற்கு பதிலாக ஒரு எதிராளியை இடமிருந்து வாக்குமூலம் பெறும்போது எவ்வாறு எதிராளியை கையாளப்படுவாரோ அதே முறையில் தான் நான் கையாளப்பட்டேன். அப்போ எனக்கு ஒரு அமிச்சமே வந்தது. அதில் நான் முறைப்பாட்டாளராக வாக்குமூலம் வழங்குகின்றேனா அல்லது ஒரு எதிராளியிடமிருந்து வாக்குமூலம் பெறும்போது அந்த முறையில் நான் என்னிடமிருந்து வாக்குமூலம் பெறப்படுகின்றதா என்று எனக்கே அந்த இடத்துல அமிச்சம் ஏற்பட்டது. அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்றா, அரசாங்கத்திலே மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதிகாரிகள் மட்டத்திலே இன்னும் மாற்றங்கள் ஏற்படவில்லை. அதிகாரிகளுக்குள் சந்தேகத்துக்குரிய சில நபர்கள் இருக்கின்றார். அதே மாதிரி என்னுடைய இந்த விடயத்திலும் நான் யாருக்கு எதிராக முறைப்பாடு செய்தேனோ அவர்களுடைய தொடர்புள்ள ஒரு கருப்பாடு வந்து இருக்கிறதாக சந்தேகப்படுகின்றேன் என்ற அந்த விடயம் நடந்ததில் எனக்கு அது கன்ஃபார்ம் ஆனது அந்த சந்தேகம். இப்போ அது தொடர்பான தகவலை வேறொரு காணொலியிலே நான் தருவேன், இப்பொழுது அல்ல. என்றால் அவர்களுக்கு ரீசனபிள் டைம் கொடுக்கணும் இன்வெஸ்டிகேஷனுக்கு. இன்னும் இன்வெஸ்டிகேஷன் செய்து அவர்கள் அவுட்கம் என்னென்று எனக்கு அறிய தரவும் இல்லை இன்னும். அப்போ அந்த அவுட்கம் என்னென்னு பார்த்துட்டு நான் அந்த தொடர்பான தகவல்களை ஒரு காணொலியில் பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இது வந்து என்னத்துக்கு சொல்கின்றேன்னா, நான் அனுபவ ரீதியாகவே அனுபவப்பட்டு விட்டேன். இந்த அரசாங்கத்தின் கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதில், நேர்மையாக செயற்பட வேண்டும் என்ற கொள்கையை முன்னெடுத்து செல்வதில் அரசாங்க அதிகாரிகள் எல்லோரையும் குற்றம் சாட்டவில்லை. ஒரு குறிப்பிட்ட உயர் அதிகாரிகள் தரத்தில் இருப்பவர்கள் என்ன செயற்பாட்டால் இது பின்னாலே செல்கின்றது என்பதை நான் நேரடியாக கண்டுவிட்டேன். இதால் நாங்கள் அரசாங்கத்தை குற்றம் சாட்ட முடியாது. இதே மாதிரி தான் முத்தையன்கட்டில் அரசாங்கத்தை குற்றம் சாட்டி பிரியோசமே. அரசாங்கம் சரியாகத்தான் செயற்படுகின்றது, சரியான இதை வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளில் ஏற்படும் பிரச்சனை தான் இது. அது குறிப்பிட்ட அதிகாரிகளுக்கு எதிராக முறைப்பாடு செய்துங்கள், அது அவர்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுங்க. அதை விடுத்துட்டு அரசாங்கத்திற்கு எதிராக ஹர்த்தாலை செய்வோம், அதை செய்வோம், அதெல்லாம் பொய் வேலை. அதால் தமிழர்களுக்கு எந்த விதமான நன்மையும் ஏற்பட போவதும் இல்லை. இப்போ நாங்கள் செம்மணி படுகொலைகள் தொடர்பாக இன்றைய அரசாங்கம் சரியான முறையில் விசாரணைகளை முன்னெடுத்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த விசாரணைகளை செய்வதற்காக அகழ்வுகளை மேற்கொள்வதற்கான வசதிகளையும் அதற்கு உரிய நிதிகளையும் இன்றைய அரசாங்கம் வழங்குகின்றது. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம், முன்னைய அரசாங்கங்கள் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்வதிலிருந்து பின்னடித்தன, நிதி இல்லை அது இல்லைன்னு சொல்லி இந்த அகழ்வுகளை பின் போட்டது. இது எல்லோரும் தமிழ் மக்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை முன்வந்து இந்த அகழ்வுகளை மேற்கொள்ளுகின்ற இந்த அரசாங்கம் தமிழர்களுடைய நல்ல அபிப்பிராயத்தை பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில தமிழ் மக்களை அரசாங்கத்துக்கு எதிராக ஹர்த்தால் செய்யும்படி போராட்டத்துக்குள் இழுப்பது மிகவும் தவறான செயல் என்றுதான் நான் பார்க்கிறேன். இந்த புதிய அரசாங்கத்துக்கு நாங்கள் சில ஆண்டு காலம் அவகாசத்தை நாங்கள் வழங்க வேண்டும். அவர்களுடைய கொள்கைகளையும் பொருளாதார முன்னேற்றங்களையும் நாட்டிலுள்ள பொருளாதார மக்களுக்கிடையே காணப்படுகின்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் செய்ய வேண்டுமோ, அதே போல இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான என்ன நடவடிக்கைகள் செய்ய வேண்டுமோ அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி இலங்கையை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு ஆக குறைந்தது 5 வருடங்களாவது வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.